இந்த பக்கம் பாதி போடுவான்.
இந்த பக்கம் காஞ்சது, இந்த பக்கம் காயாது.
ஆ பாரி உள்ள விட்டுனேன் சிலுப்பி என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ ஏண்டா அப்படின்னா இவனு பீத்துன்றவங்களாம்.
ஆ
ஓ ஆ என்ன மூஞ்ச காட்டுறா? இந்த மாதிரி மூஞ்ச காட்டுற வேலையா இந்த மாதிரி வேலையா இருக்கக்கூடாது. அவன் மூஞ்ச பாரா, தெரியாத புள்ள முடிக்கிற மாதிரி. ஏய்
என்ன அடிக்கிற அவன் அம்மா சிலுக்கு.
ஆ சரி போட. ஏய் அதில இதல முதல கனிஷ்ட பாதாள மகாதல ரசாதல.
ஓ அதில் இதில் பார்த்தாலே அம்மாளே அதில் இதில்
யாரா மாத்தல? யார் யாரா மாத்தல? நம்ம கிட்ட அடிக்கு பஞ்சம் இருக்காது. இந்தா
ம் அதான் பூரா வாங்கி அதை வச்சுக்கிறேன். அப்புறம் தான் ஆ திண்டிவனம் திண்டிவனம் திண்டிவனம்.
ஆ எதுக்கு அந்த கூப்பிட்ற? அதை கூட இப்ப அதுக்கு வேலை வந்துட்டு வா.
என்னப்பா பாப்பா,
ஐயா
இந்தா இதை எடுத்து உள்ள போடு. அப்படி
இன்னைக்கு இன்னைக்கு ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டீங்களா?
நான் இருக்கிற வரைக்கும் பயப்படாதடா.
ஓ
வணக்கம்.
ஆ வணக்கங்க.
ரெண்டு வாரத்து மணி வாத்தார் தானே?
வணக்கம்.
உங்க அத்தை உனக்கு உனக்கு என்ன வேலை? என்ன யார் உனக்கு உனக்கு என்ன வேலை? ஓடு புள்ள ஓடுறான், வணக்க வைக்கிறாரு.
அது கூட எந்த கையலா?
ஆ
வணக்கம்.
இப்பதான் அந்த ஆளு தூக்கமே தெளிஞ்சுது.
அப்படி இந்த பரகாபுரி பரகாபுரியை ஆதரபடியான என்னுடைய
சபக் ஆ அட ஆ ஆ ஆ
எம்மைதான் ஆள பத்தா சூரன்.
ஆ கெட்டிக்காரனுக்கு.
நான் வெறி நாயா அது? ஏண்டா கண்ணு, நீ மானார் எங்க இருந்த?
இல்லைங்க, நான் இங்கதான் உனக்கு வச்சிருக்கிறேன்.
உன்னை பார்க்கலையே.
உனக்கு வச்சிருந்தா தாளம் அடிச்சுருக்குறேங்க. என்னதுங்க? இல்லைங்க, ஐயோ நீ என்ன பெரிய ஆளுங்க, உங்களுக்கு நானே வேலை செய்துக்கிறேன்.
ஏய் கண்ணு,
அவன் சுத்தி காண்டு எங்கேயோ சுத்தி காண்டு வர்றான் அவன் கம்யூனிட்டி. அவர் வந்துக்கிறாரு, மரியாதை ஒரு மரியாதை போதுமா? கேளுண்டா, அது கூடண்டா. ஆ
ம்
ஆ
வாடா.
எடுத்து கையில கூட மனமா இருக்குமா அது?
ஆஹா பல்லு பூரா சரியா?
ஓ மேல் பாதியில அஞ்சாறு வருஷமா நான் பொண்ணு வேஷம் ஆடினேன்.
ஆமா.
பொண்ணு வேஷம் ஆடும்போது அந்த மாதிரி வேலை செய்யல. இப்போ செய்ய சொல்றேன்.
என்னங்க?
நீ சொன்னி பல்லு பாடாத, பல்லு பாட செய்ய சொன்னியா? இந்த வந்தா சூழல் புறப்பட்டு வருகிறேன் என்றால் என்னை கண்ண மாத்திரத்தில்
ஆ ஆமாம். ஆ சபாஷ்.
ஒரே புடி.
கடிக்கிறதா கடிக்கிறீங்க.
அட மேரகிரி ஒத்த வீரனா.
நாங்களே ஒரு வருஷம் கழிச்சு வந்துருக்கோம் இப்பதான் அந்த ஊருக்கு.
கேளுங்கள் சபையோர்களே, இப்பொழுது என்னுடைய வேலையை நான் ராஜினாமா செய்ய போகிறேன். இந்த வேலையை எங்கள் அருமை தமையன் ஏந்தூரை சேர்ந்த ஓம் சிவா நாடக ஆசிரியர் அந்த வேலையை இப்பொழுது பார்ப்பார். அண்ணே வாங்கண்ணே.
என்னன்னு தெரியல. நேத்து கோழிக்கறி இந்த மட்டனு இது எல்லாத்தையும் சாப்பிட்டேனா அது காலாலே ஊத்துற மாதிரியே தெரியுது.
ஆ
என்னன்னு நானும் தாங்கிக்கணும் இதை வந்து வெளிக்கிருந்து அதை நான் தொட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உனக்கு மீதி வச்சு அனுப்புறேன். இப்போ நான் அடிச்சுட்டு அங்கே வந்துட்டு இங்கே நான் ஆயிடுச்சுன்னா பங்கமா இது. அந்த ஆள் மூஞ்சில செஞ்சுட்டு அவன் அடிக்கிற அடிக்கிற அவன் மூஞ்சில வாயில வச்சுச்சுன்னா நான் என்ன பண்றேன்? அவன் பாவம் இல்லை.
என்ன ஊரு நீ? என்ன ஊரு நீ? ஆ உன்ன மாதிரி கும்பிடு போற ஆளை ஒரு கோடி ஆளை பாத்துறேன் நானு.
அண்ணே அண்ணே, ஒரு முளகுத்து ஒன்று அடிச்சு செய்வீங்க, எதிராக இருக்கும்.
என்ன பண்ண பங்கமா இது? முதல்ல உனக்கு அடிச்சு அடிச்சு பார்க்கலாம்.
அப்படி அவனுக்கு இந்த அரக்கர் குலம் முந்து முதல் காலத்திலே அது எப்படி உருப்படும் தெரியுமா?
ஆமா அதான் சொன்னாலும் புரியும்.
எல்லாரும் அப்பா அம்மா சொல்லி ஆடி இருப்பாங்க.
ஆமா
பத்மா சொல்லுங்க, அப்பா அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லைங்க.
ஏன் கேள்விப்படல?
உங்க அம்மா யாரு?
உம்மா யாரா?
நல்லவன் பிறந்தாலும் உங்க அம்மா எப்பேற்பட்டவங்க?
உம் ஆ எங்க அம்மா எப்பேர் பட்டாளு?
ஆ
பின்னாடி பேசக்கூடாது நீ.
ஆமாங்க.
கேப்பார் பேச்சை கேட்காதே.
பாப்பா மூத்திரத்தை குடிக்காது,
ஆடங்க பாராடா. இணக்க மறிந்து இணங்கி என்னை தொட்டு என்ன பண்ண சொல்றான்?
என்னை தொட்டு புடுங்க. ஐயா அவன் மும்மாச்சி கிடப்பா.
இப்படி வா, அப்படி கைவாட்டத்தில் நிக்கார.
ஒரு பலா பழம், அந்த கனியை கொண்டு வந்து இருபடவா பழம் வேற கையை விட்டா ஒட்டும்.
பெருத்த பலாகனி அடி பிளந்து பால் பிசு பிசுன்னு டாடா.
ஆ அப்படியே நல்லெண்ணெய் அப்படியே திறந்து கையில ஊற்றி அதை நல்லா
திறந்து ஊத்து. ஆ
என்ன இனிமே நடக்குது.
ஆ ஆ சொல்லு.
ஐ என்ன உள்ள விட்டு காடுறா.
அவன் என்ன பண்றான்?
அது பழைய தொடர்பு நீ கேட்காத.
ஓஹோ நல்லா தடவி அப்படி ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஆ இணக்க மருந்து இணங்க எண்ணெயை தொட்டு புடுங்க.
சொல்லு. தடவி ஒண்ணு ஒண்ணா லகு லகுவா. ஆ அதான். ஐயோ ஐயோ ஐயோ.
இதுக்கான சீமை கவிழி
ஏய், என்ன நீ என்னமோ சொல்றாங்க, இவங்கள சிரிக்கிறாங்க.
ம் அது ஐநூறு பக்கத்துல ஒருத்தர் துப்பாக்கி வச்சு நிப்பார் பாரு, அவர் பேர் அது.
ஆ ஆ ஆமா, அப்ப சொல்லு சொல்லு சொல்லு. ஐயோ ஐயோ ஐயோ,
அடங்க சீலபதி வாயா.
என் வாய் பார்த்தவனு சீதை மாதிரி இருக்குதா?
ஐயோ உங்களை இல்லைங்க, அங்க சொன்ன கொடுக்குறேன்.
ஆ ஆ இந்த பத்மாசூரன் இப்படி வரைக்கும் இருக்கிறது முந்தி முதலாக அதை பார்த்தார்.
ஆ ஆ ஆமா ம் ஆ ஆமா
எப்படி தக்கனுக்கோ ஐம்பத்தி ஏழு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தான்.
உண்மைதான்.
இந்த ஐம்பத்தி ஏழு பெண் பிள்ளைகளையும் அதை யாரு கொடுத்தால்?
பெண் விளையும். ஆ ஆமா ஆ ஆமா பத்து.
அதை சந்திரன், சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து, இப்படி பிரித்து கொடுத்தவுடனே பார்த்தான் காசிபரிசி அன்னவருக்கு அந்த பதிமூன்று தேவிமார்கள் சிறப்போற்று இவர்கள் ரெண்டு பேரு.
ஆஹா ஆமா ம் ஆ தேவி மாதல். ஆஹா யார் யாருங்க?
அது யார் யாரு?
ம்
அதி தி அதி திதி. வேற இரு, மொட்டை ஆயுதம் பேசக்கூடாது. வா சொல்லு.
அண்ணா இதை மட்டும் சொல்லிட்டு போயிடான்.
நான் சொல்றேன் பின்ன அது பின்ன ஏன்னா உனக்கு நான் குத்து வேலை காத்து தேவையில்ல.
அதான்
இங்க வா. உங்க ஆயா நீ உங்க ஆயா நீ செத்துறாங்கன்னு வச்சு நின்று என்ன தேதி நீ?
என் கோய சாக மாட்டாளா?
எங்க ஆயா ஏற்கனவே போயிட்டாங்க.
ஆ
எல்லாம் சாவரமா கருமாதிக்கு போறவன் ஒருத்தன் கூட நல்லா காத்து போக மாட்டீங்க.
உங்க ஆயா நீ செத்துற. ம் ஆ பங்கம்மா இது கூத்தாடி அவன் நல்ல காட்டுக்கு போய்க்கிறான்.
ஆ
என்ன கேட்டால் எங்கள் ஆயா செத்துட்டாங்க, எங்கள் சித்தப்பன் செத்துட்டாரு, அதனால கூத்து வரலன்னுவான். அது என்ன பண்ணுறது? அது அப்படிதான். இப்போ நம்ம அம்மா போய் போடுவோம் சபையில்.
ம் அது ஒன்றும் இல்லை.
என்ன உண்மையை பேசுகிறேன் நம்ம? ஆ பங்கம் அது. ஆ அதை விட. ம் டேய், உங்கள் ஆயா செத்துட்டாங்க, நீ என்ன தேதி?
ஆமாம் யாரை கேட்குறா?
நீ என்னடா தேதியா?
ஏழு.
என்ன என்னது?
எட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு.
ஆ எட்டு.
மணி ஆ எட்டு.
ஆ ஆமாம்
என்ன இன்னைக்கு ஆனி மாதம்? ஆனி என்ன தேதி? என்ன உங்கள் அப்பா முழிக்கிறாரு, என்ன தேதின்னு கேட்குறான்.
அவர்
ஏன்னா தேதி வாங்குறவர் அவர் தானே.
தைரியம் பார்த்தா தான் தெரியும். ஆ
சரி, ஆனியா இருபத்தி இருபத்தி நாலு.
ம்
ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி உங்க ஆயா செத்துட்டா தூக்க மாட்டேங்கன்னு. ஏங்க வயசானவங்க சோறு போட தான் இருப்பான். அந்த பொம்பளை இருந்து இருந்து பார்த்தது இந்த கம்மியடி தொல்லை தாங்க முடியல. அது அந்த பொம்பளை பாவ தூக்க மாட்டேச்சு. விடு, அது எப்படி செத்துதான் இங்கே யாருக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், அது விடு. செத்துட்டாங்க. ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதே ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி உங்கள் ஆயாளுக்கு திதி வரும்.
திதி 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 திதி.
அடகா.
எப்படியா உங்க ஆயாளுக்கு உங்க ஆயாளுக்கு திதி வரும், உங்க ஆயா திதி.
ஆ
அப்போ போய் ஐயரை கூப்பிடணும். ஓயாளுக்கு எங்கேயும் வளர்த்தணும்ல, போய் ஐயரை கூப்பிடணும்.
ஆமா.
என்னன்னு கூப்பிடுவோம் உங்க ஆயாளு?
ஓ ஐயோ என் ஆயாவுக்கு இன்னைக்கு அட
ஓ ஐயராய் திதிரா,
அதான்
அதை தானே சொல்றேன் அந்த ஆளுகிட்ட.
இப்ப சொல்றியா?
ஆ
அதிதி அதி
அது
ஆ திதி. அப்புறம் பாருடா டேய், இந்த மாதிரி பார்க்காத. உன் அம்மா பைபாஸ்,
உங்க அம்மா மேம்பாலம், அதான் உங்க அம்மா குளத்தங்கடா, அதான் உங்க அம்மா பாலாஜி, அதான் உங்க அம்மா பாலு.
ஏய் அடங்க அம்மா ஏரிக்கார, அடங்க அம்மா சமூக தோப்பு, உம்மா பேட்டு. என்னடா
ஆ
இந்த அப்படி அதனால வேண்டி இந்த பத்மாசூரன் மேருகிரி ஒத்த வீரனாம்.
ஆ சபாஷ். எங்க போய் ஓட்ட அம்மா இடம் கிடக்குது
சொல்லு. ஏய், என்ன சொன்ன? நேருக்கிறே
சொல்லுங்க.
மேருகிரி ஒத்த வீரனாம்.
ஆ பேசாம சொல்லு, நீ சொல்லு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏடா உனக்கு இது மோயாத்ததே வரல, இது எங்க தடவை வரப்போகுது உனக்கு?
இல்ல நானும் ஏதோ மற்ற சூற மாரி அல்ல இல்ல புள்ள பாட்டு போயிட்டா.
அதான் ஆ இல்லை வேணாம் வேணாம்.
ஆ
மேரிகிரி ஒத்த தீரணம்.
ஆ நானே நாடுக்கு பாட்டை வர பாய்ச்சி நான் பாடுறேன், நீ என்ன அதை பழிக்கிற?
ஆ ஆ இல்லை இல்லைங்க.
மேருகிரி ஒத்த வீரனாம்.
ஆ ஆ சபாஷ் பலே.
இமயகிரி தென் துருவம் வட துருவம் இரு துருவங்களை ஒட்ட எம்முடைய இரு புஜங்கள் பார்த்தாயா எப்படி இருக்கிறது?
ஆ ஆஹா ஆமாம்.
அடடாடாடாடா பல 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 பல. ஐயோ ஐயோ ஏ ஒரு ஆச்சரியம், ஒரு வெகு, ஒரு கிருவித்தனமா நெஞ்ச ஒரே கட்டி.
ஐயோ ஐயோ அதான் அதான் அதான். ஆ ஆமா நெஞ்ச மட்டும் கடிங்க.
அப்புறம்
ஓடு.
ஐயோ சிரிப்பு பங்கு மட்டும் போடுறாங்க.
ம்
அதனால வேண்டி இந்த பத்மாசுரன் மூணாவது பாட்டு, இந்த நாடகத்து பாட்டு அது என்ன தெரியுமா?
ஆ ஆமா மூணாவது பாட்டு. ஆ ஆ
அட அகைப்பட்ட சிங்கம் போல் கர்ஜித்த எழுதுமே.
ஐயா தைதக்கா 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 தலா தைதக்கா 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 தலா தைதக்கா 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 தைதக்கா.
அகப்பட்ட சிங்கம் போல் கர்ஜித்த எழுதுமே.
இந்தாயா.
ஐ சபாஷ்.
இந்த பத்மாசுரன் எம்மை கண்டவர் எல்லாம் கதிகலங்கி நடுநடுங்கி அச்சம் பயம் என்று உறப்பட வேண்டும்.
ஆ ஆமா அச்சம். ஆ பாபா பாபா பாபா.
என்றால்
அதை வருகிறார் பத்மாசூரன் அப்படி கைகட்டி வாய்வதற்கு மௌனம்.
ஆ ஆமா ஆமா
அவரை மௌனம் சாதிக் கொண்டிருந்தான்.
ஆ என்னவா?
நேராக கிடுகன்னு ஓடுங்க. அவனை மண்டாடி பிடித்து இழுத்து மல்லாக்க தள்ளி அவன் உயிரை கொய்து விடுகிறார்கள்.
ஆ ஆமா ஆ உயிரை ஒரே கொய்து பேச முடியுமா?
ஆ ஆ முடியாது.
அப்படி இந்த பத்மாசூரன் இந்த அரக்கர்கள் பிறந்து வாழும் இந்த மண்ணுலகத்தை ஆள்வது, அந்த தேவர்கள் பிறந்து
ஆஹா ஆமா ஆ ஆமா என்ன
விண்ணுலகத்தை ஆள்வது.
ஆஹா ஆமா ம் ஆ ஆமா ம் ராவணா ஆஹா ஆமா ஆ உண்மைதாங்க.
அப்படி என்று மனிதனை எண்ணம் கொண்டு எவராயில் இன்றைய இடத்திலே தேவர் எருவாவது தேவர் எவனாவது எதிர்நோக்கி வருவான், அவரிடத்திலே சமர் புரிந்து அந்த தேவலோகத்தை ஆள வேண்டும் என்று மனதில் எண்ணம் கொண்டு அப்படி எண்ணம் கொண்டு நேற்று தினத்தில் நான் புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் அங்கு ஒருத்தர் வந்தார்.
ம் ஆஹா ஆ யாருங்க?
நாரத பிறந்தவையார்.
ஆ நாக பிரதகையார்.
யாரு? ஆ நாரத பிறந்தவையார்.
ஆஹா ஆமா ஆமா ம் ஆஹா ஆமா ம் ஆ ஆமா ஆஹா ஆ ஆமா ம்
ஓட்டடமா ஏந்து அடரா யா பத்மாசூரா எங்கு புறப்படுகின்றாய் அப்படி என்று கேட்டோம். அந்த தேவலோகத்தை நான் ஆள வேண்டும் அப்படி என்று சொல்ல அவர் என்ன மொழி உரைத்தார்? யாம் உரைப்பதற்கு கேள் அப்படின்னு சொன்னாரா.
அது என்ன வார்த்தை?
அப்படி சொன்ன உடனே ஐயா என்னை வழிபத்தில்லை, காரணம் என்ன அப்படின்னு கேட்க அவர் என்ன கூறினார்?
ஆஹா. ம். ஆமா. ம். ஆஹா. ஆ.
நேரடியாக தேவரோடு சென்று தேவரை அடித்தால் அவர்கள் நேராக கைலாய பர்வதத்தில் ஓடுவார்கள்.
ம். ஆமா. வேற சொல்லுவாங்க.
பரமன் என்ன செய்வார்?
பிடிக்கிறியா?
அவர் கையில் இருக்கக்கூடியான சூலாயத்தை வைத்து
ம். ஆமா.
இப்படி முன்னாடி வா.
அரக்கர்களை ஒன்றன் பின் ஒன்றாக
ஆஹா.
அரி உன்னை குடுறா.
மடித்து கொண்டே வருவார்கள்.
உண்மைதான்.
தேவர்கள் சூழ்ச்சியை சிறந்தவர்கள்
இந்த இப்படி வந்து உக்காந்துக்கோ.
ம்.
அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தை சிறுமை தாங்கி நான் என்ன செய்தேன் பார்த்தேன்.
ஆஹா. ஆமா. ம். ஆ.
நேரடியாக இதற்கு என்ன உபாயம் என்று கேட்க
ஆமா. அப்படி கேட்டு
பார்த்து பிடிச்சிக்கிடாய்.
தேவ தெய்வத்தை அடித்து சிறைபிடித்து மீண்டும் கைலாயப்படம் நோக்கி
ஆ. ஆஹா. ஆமா. ம்.
இங்க நான் வந்து உக்காருவேன்.
ஒத்த காலில் தவறுணும்.
ஆமா.
நில்லு பாப்போம், ஒத்த காலில் அப்படி நின்று வசனம் பேசு.
ஆஹா. சொல்லுங்க.
அப்படி ஒத்த காலை நோக்கி தவம் இருக்க வேண்டும்.
அப்படி. ம். ஆஹா.
அப்படி தவம் இல்லையே நேரடியாக சென்று கைலாபரமன் வருவார்.
ஆமா. ம். ஆஹா.
என்ன கைலாபரமன் வந்தவுடனே ஐயா கைலாபரமணி நமக்கு ஒரு வர வேண்டும், முந்தி முதலா சக்தி வேண்டும் என்று கேட்க
சொல்லுங்க. ஆஹா. ம். ஆ. ஆமா.
இதுல பாருடா,
வேண்டும்.
ஆஹா.
காலை கீழே வைக்காத.
இதுல பாரு.
இல்லை இல்லை.
அப்படி சக்தி வேண்டும் என்று கேட்க ஏய்
ம்.
இத கா இத காதால கேளு, இத பாரு.
உன் சித்து வித்தினாலும் மேல் பாதையில உன்னை சின்ன புள்ள இருந்து பாக்குறாங்க. எனக்கு தெரியலனாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அதனால வேண்டி
அரி குர்ரா.
ஆ.
பார்த்தார்கள்.
என்னால முடிய முடியாது.
ஆமா.
எப்படியாவது அந்த பத்மா அந்த கைலாயபுரம்
ம்.
இல்லைன்னா எப்படி?
நேரில் வருவார்.
வருவார்.
எம்முடைய வலதுகரத்தை யாருடைய சிறை மீது வைக்கின்றேனோ அவர்களுடைய உடல் பற்றி எரிய வேண்டும் அப்படி என்று வரத்தை வாங்கிக்கொள் அப்படி என்று கூறினார்.
வைக்கின்றோம். ஆஹா. ஆமா. ஆ. ஆ.
அந்த பாண்பு கிணங்க இன்ற நேரத்திலே நேர
ஆமா. ம்.